சாயீராமாயணம்அத்தியாயம் 37. சாவடி ஊர்வல கோலாகலம். தூய அன்பு என்னும் சந்தனத்தை குருவின் நெற்றியில் இடுங்கள். எளிமையான விசுவாசம் என்னும் பீதாம்பரத்தை அவருக்கு ஆடையாக உடுத்துங்கள். அவர் உலகையே ஆடையாக அணிந்த இறைவனை தம் பக்தர்களுக்கு காட்டிக் கொடுப்பார். அஷ்டமா பாவ நிலையில் பெருகும் கண்ணீரால் அவரை குளிப்பாட்டுங்கள். திடமான சிரத்தை என்னும் சிம்மாசனத்தில் அவரை எழுந்தருள செய்யுங்கள். அவர் உடனே முகம் மலர்வார். பக்தி எனும் மேகலையை இடுப்பில் அணிவித்து அவரை உங்களுக்கே சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களிடம் இருப்பவை அனைத்தையும் அவருக்கு பிரீதியுடன் சமர்ப்பித்து ஆரத்தி சுத்துங்கள். இல்லாத பொருளை அழிக்க முடியாது, இருக்கும் பொருளைத்தான் அழிக்க முடியும். கல்லால் அடிபட்ட பானை உடையும் போது அதனுடைய உருவந்தான் இல்லாமல் போகிறது. பானையில் இருக்கும் தன்மை சிறிதளவும் அழிவதில்லை. ஏனெனில் உடைந்த பாகங்களுக்கு மறுபடியும் பானையாக ஆகும் சக்தி இருக்கிறது. ஆகவே ஒரு பொருளை அழிக்க முடியுமா என்பது அதனுடைய இருக்கும் தன்மையையே சார்ந்திருக்கிறது. அதுபோலவே எந்த மரணமும் சூனியத்தில் முடிவதில்லை. காரணமின்றி விளைவேதும் இல்லை. இதை எல்லா விஷயங்களிலும் அனுபவத்தால் காண்கிறோம். உருவ நிலையில் இருப்பது அருவ நிலைக்கு மாறினாலும் சத்தியத்தின் சம்பந்தத்தை விட்டுவிடுவதில்லை. சூக்கும நிலையிலேயே பல படிகள் இருப்பது இதை தெளிவாக்குகிறது. பூத உடல் அழிந்து போன பின்பும் சூக்கும சரீரம் தொடர்ந்து வாழ்கிறது. சூக்கும சரீரம் மறையும் போது அதைவிட சூக்குமமான நிலை தொடர்கிறது. அந்த நிலையில் ஞானேந்திரியங்களும் மனமும் புத்தியும் இன்பங்களை துய்க்கும் சக்தியை இழந்து விடுகின்றன. தாத்பரியம் என்னவென்றால், புத்தியும் ஓய்ந்து போகும் நிலையில் உருவம் உள்ளது, உருவம் இல்லாது போகிறது. அப்பொழுது ஆத்மா அணைந்து போவதில்லை, சுயமாகவே பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. புத்திதான் ஆசைகளுக்கு இடமளிக்கிறது. ஆகவே புத்தி அழிந்து போகும்போது ஆத்மா எழும்புகிறது, அழியாத இடத்தை அடைந்து விடுகிறது. அஞ்ஞானம், மாயை, ஆசை, செயல் இவைதான் மரணத்தின் முக்கியமான வழிமுறைகள். இவை அனைத்தும் அணைந்து போகும்போது உலக வாழ்வின் பந்தங்களும் அறுந்து விடுகின்றன. மேகங்கள் விலகியவுடன் சுயப்பிரகாசியான சூரியன் ஒளிர்வது போல பந்தங்கள் அறுந்து விழுந்தவுடன் ஆத்மா எந்த முயற்சியுமின்றி தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. இந்த சரீரமே நான், இது என்னுடைய செல்வம், இதற்குத்தான் திடமான தேகாபிமானம் என்று பெயர். இதுதான் முடிச்சுகளுக்கு காரணம். இதுதான் மாயையால் விளையும் துக்கங்களுக்கும் காரணம். இந்த தேகம் ஒரு முறை விழுந்தவுடன் கர்ம விதையால் இன்னொரு தேகத்தை ஏற்றுக்கொள்கிறது. இந்த தடவையும் கர்ம விதை முழுமையாக அழிக்கப்படாவிட்டால் மற்றுமொரு ஜென்மம் ஏற்படுகிறது.
மறுபடியும் விதை மரமாகிறது. பூர்வ ஜென்ம வாசனை என்னும் விதை புது புது தேகங்களை ஒவ்வொரு தடவையும் அளிக்கிறது. இந்த சக்கரம் பூர்வ ஜென்ம வாசனைகள் அழியும் வரை முடிவில்லாமல் சுழன்று கொண்டே இருக்கிறது. ஆசைகள் வேரோடு அழிக்கப்பட்டவுடன் இதயத்தின் முடிச்சுகள் அவிழ்ந்து விடுகின்றன. அப்பொழுதுதான் மனிதன் மரணமில்லா பெருவாழ்வை அடைகிறான். இதுவே வேதாந்த உபதேசம். தர்மம் அதர்மம் இரண்டையுமே கடந்த நிலைக்கு விரஜ நிலை என்று பெயர். அஞ்ஞானமும் ஆசைகளும் அழிக்கப்பட்ட நிலையில் மரணத்திற்கு எந்த விதமான சக்தியும் இல்லாமல் போகிறது. பூர்வ ஜென்ம வாசனைகளால் விளையும் ஆசைகளை அறுப்பதே பிரம்மானந்தத்தை அடையும் வழி. இந்த நிலை எழுந்தால் விவரிக்க முடியாதது. ஆயினும் அதை எழுதி விவரிக்க முயல்கிறோம். பேச்சால் வர்ணிக்க முடியாதது. ஆயினும் அதை வாய்ச்சொல்லால் வர்ணிக்க முயல்கிறோம். முழுமுதற் பொருளை நன்கு அறிந்து கொள்வதே வேண்டாத விஷயங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு. மனதில் விளைந்த அனைத்து ஆசைகளின் நிறைவேற்றம். இதுவே வேதங்கள், வாழ்க்கை நெறி கோட்பாடுகள். இவை இரண்டின் பிரமாணம். பிரம்ம ஞானத்தை அடைந்தவனே பரவுலகத்தை அடைந்தவன். அது மட்டுமே கடைமுடிவாக பிரம்மத்துடன் ஒன்றிய ஆனந்தத்தை அடையும் மார்க்கம். இதைவிட உயர்ந்த நிலை வேறெதுவும் உண்டோ? தன்னை அறிந்தவன் சோகத்தை கடந்தவன் அல்லனோ? அஞ்ஞான இருளை மூலமாக கொண்ட சம்சார கடலை பிரம்ம ஞானம் என்னும் ஒரே உபாயத்தால் தான் கடக்க முடியும். அதுவே அனைத்து பேறுகளையும் பெறும் சாதனை மார்க்கம். ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபம் உண்டாகட்டும்.